செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லம் வரை வந்த ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்குள் திரும்ப சென்று விட்டார். யார் அவர்? அவர் எதற்காக உன் இல்லத்திற்கு இல்லத்திற்குள் வந்து இல்லத்திற்குள் திரு வராமல் திரும்பி திரும்பி சென்றார்? என்ன காரணம் என்று என்பதனை உனக்கு இன்று இந்த வராகி அம்மா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். பொதுவாக எல்லோரும் இல்லத்திற்கு இல்லத்திற்கு பொதுவாக வர வேண்டும் என்று தானே நினைப்போம். ஆனால் இவர்கள் இல்லத்திற்கு வராமல் சென்றது ஒரு விதத்தில் உனக்கு நல்லதுதான். ஆனால் எதனால் ஆனால் உன் இல்லத்திற்கு அவர்கள் வராமல் சென்றது நல்லது என்று நான் சொல்கிறேன் என்றால், அவர்கள் யார் என்று நான் சொல்லிவிட்டாலே நீ அதை தெரிந்து கொள்வாய். எதனால் அம்மா நல்லது என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தில் களங்கத்தை மூட்டுகின்ற இவரால் இருக்குமோ, நம் இல்லத்தில் பிரச்சனைகள் உருவாக்குகின்ற அவராக இருக்குமோ என்று யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். நீ அதிகமாக யோசிப்பதற்கு முன்பாகவே உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்து யாரென்று சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி இத்தனை அவசரமாக இந்த செய்தியினை இன்று உனக்கு தெரிவிக்கிறேன் என்றால் கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இல்லத்திற்கு வெளியில் நடக்கின்ற நிச்சயம் இல்லத்திற்குள்ளே முடங்கி கிடக்கு கொண்டிருக்கின்றார். வெளியில் நடப்பது என்னவென்று உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால் என் பிள்ளை நீ அதுவும் செய்கின்ற மிக பெரிய தவறு என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனையும் இல்லை, யாரால் எந்த தொந்தரவும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கே பல பிரச்சனைகள் அவர்களை அறியாமலேயே வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு அப்பா இல்லை, வாழ்க்கையில் எதுவுமே பிரச்சனை இல்லை, பாதி பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று எண்ணுகின்றாய். மீதி பிரச்சனைகளை இந்த என்ன செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் நிச்சயமாக ஒரு வேளை நீ இப்போது மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய மிக பெரிய பிரச்சனை ஒன்றிற்கு இதிலிருந்து தீர்வு கிடைக்கலாம். ஆனால்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இரவு நேரம் அதனால் உன் வராகியானவள் வந்ததால் நிச்சயமாக மனிதனாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு அச்சம் இருக்கும். அவர்களுக்கு தெய்வத்தை கண்டால் நிச்சயமாக பயம் இருக்கும்.
அதான் இன்னொருவர் இல்லத்தை நோக்கி செல்வது தவறு என்பது அவர்களுக்கே புரிந்திருக்கும். அதனால் அவர்களால் வர முடியாது. முடியாத விஷயம், அவர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் இன்னொருவர் மூலமாக உன் இல்லத்திற்கு அனுப்பி செய்ய துணிந்து விட்டார்கள். அப்படியானால் இப்போது உனக்கு ஓரளவு புரிந்து விட்டதா என் குழந்தையே? உன் இல்லத்தை நோக்கி வந்தது செய்வினை கொண்ட தீய சக்தி என்று. என் பிள்ளையே, அவர்கள் அனுப்பிய செய்வினைதான் உன் இல்லம் நோக்கி வந்தது. நீ சொல்லலாம், அம்மா செய்வினை கிடையாது என்று சொல்கின்றாய். செய்வினைகள் யாரு செய்ய முடியும் என்று சொல்கின்றாய். ஆனால் இப்போது செய்வினை என் இல்லத்தை நோக்கி வந்தது என்றும் சொல்கின்றாய். நான் இதில் எதை நான் கேட்பது, எதை நான் நம்புவது என்று என் பிள்ளை இப்போது யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, பொதுவாக அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மனதில் பல பதக்கத்தை கொடுத்துவிடக் கூடாது. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்பதை அம்மா எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்னவென்று நீ நன்கு தெரிந்து இருக்கும் போதுதான் புரிந்து கொள்வாய். அம்மா ஏன் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்தாள் என்று என் பிள்ளை நீ செய்வினைகளை யாராலும் அத்தனை சுலபமாக இன்னொருவருக்கு செய்துவிட முடியாது. அப் அதை மீறியும் ஒருவருக்கொருவர் செய்கிறார் என்றால் நிச்சயமாக அவனுடைய நடவடிக்கைகள் சற்று மோசமாகத்தான் இருக்கத்தான் செய்யும். பல தீய மனிதர்களினுடைய சவகாசம் இவர்களுக்கு இருக்க வேண்டும். இது போன்ற செய்வினைகள் செய்வதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக கொண்டிருப்பவர்கள் இவர்கள் கைக்குள் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? அதனால் எல்லாவற்றையும் மீறி இவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய துணிந்து விட்டார்கள் என்றால், அப்படியானால் உன் வாழ்க்கையில் உன் இல்லத்தில் வந்த அந்த செய்வினை என்ன செய்தது, எதனால் திரும்பி சென்றது என்று நான் சொல்லியிருக்கின்றேன். நீ விளக்கமாக கேட்டுக்கொள். என் பிள்ளையே, உன் இல்லத்தை நோக்கி வந்த அந்த செய்வினை சற்று தொலைவிலேயே இந்த வராகி என்னை கண்டுவிட்டது. அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு துணையாக நிற்கின்ற உன் குலதெய்வம் கருப்பசாமியையும் நிற்பதையும் கண்டுவிட்டது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தின் நிலைவாசலை தங்கியிருப்பதை கண்டுவிட்டார்கள். காவல் தெய்வமாக இல்லத்தில் கருப்பசாமியும் நிலைவாசலின்படி உன் குலதெய்வமும் இந்த வராகி என்னையும் கண்டவுடன் அவர்களுக்கு சற்று உடல் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. நான் அதை கண்டவுடன் என் குழந்தை யார் இங்கே வா என்று அழைத்ததும் அது திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்து கொண்டிருந்தது.
என் தங்க பிள்ளையே, நான் துரத்தி சென்று பிடித்திருக்கலாம், எதனால் இங்கு வந்தாய் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அதை நான் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? அது ஓடிய ஓட்டம் ஓட்டத்திலே நான் புரிந்து கொண்டேன், இந்த மிகவும் சாதாரண ஒரு செய்வினை கிடையாது என்று. ஏதோ உன் இல்லத்தில் வந்து என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட வந்ததுதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அழிப்பதற்கு அவர்கள் அனுப்பிய அனுப்பிய நினைத்தவர்கள்தான். அதனால் ஒரு விஷயங்களால் எல்லாம் ஒருவரின் வாழ்க்கையோ ஒரு குடும்பத்தில் இருக்கின்றவர்களோ அவ்வளவு சுலபமாக அழித்துவிட முடியாது. என் பிள்ளை ஏன் அழிப்பு அவர்கள் அனுப்பி இருக்கட்டும், அதனால் என் குழந்தை நீ உனக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். நான் சொல்கின்ற போதெல்லாம் நீ தெரிந்திருப்பாய். உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் எல்லோராலும் நுழைந்துவிடக்கூடிய வாசல் கிடையாது. அனைத்து தெய்வங்களிலும் ஒரே இடத்தில் உன் இல்லத்தின் வாசலில் நீ காவலுக்கு நிற்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது என் குழந்தைக்கு நிச்சயமாக எந்த ஒரு செய்வினைகளை பற்றிய கவலையும் வேண்டாம். ஆனால் இந்த மனிதர்கள் எல்லாம் இது போன்று செய்யக்கூடியவர்கள்தான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அடுத்தவரை அழிக்க வேண்டும் என்பதை நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எதை செய்ய முயற்சி செய்கின்ற இவர்கள் இது போன்று செய்வதற்கு கலங்க மாட்டார்கள். என் பிள்ளையே, அதனால் இவர்களிடமிருந்து நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் நீ இன்னும் அழுத்தமாக செய்ய வேண்டுமே தவிர, நீ முன்னேறிவிட்டாய், வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிடப் போகிறாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு வேதனையாக இருக்கிறது என்றால் இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கை இப்படிதான் வாழ்வோம் என்று நீ நிமிர்ந்து நின்று மற்றவர்கள் தன்னை குனிகின்ற அளவிற்கு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, நீ என்னை பார்த்து வாழ்ந்து காட்ட மாட்டாயா என்று சொல்லாய். ஆனால் நான் உன் முன்னால் எப்படி இருந்து நிற்கிறேன் என்று பார்த்தாயா? நான் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறேன் என்று பார்த்தாயா என்ற அளவிற்கு நீ வாழ வேண்டுமே. யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினைத்து விடாதபடி, யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காமல் நீ இந்த வராகியின் பிள்ளையாக வாழும் வரை இந்த தெய்வங்கள் எல்லாம் என்றும் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெய்வமாக நீ யாரை வணங்குகின்றாயோ, யாரை மனதார அழைக்கின்றாயோ அவர்கள் என்று உனக்கு காவல் நிற்பார்கள் என்பதையும் மறக்கக்கூடாது. என் குழந்தை எத்தனையோ முன்னிலையில் இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் காவல் நிற்கும் போது பிரித்தியங்கராய் தாயாரையும் அம்மா கண்டிருக்கின்றேன், கருப்பசாமியையும் கண்டிருக்கின்றேன், உன் குல தெய்வத்தையும் கண்டிருக்கின்றேன். இப்படி பல தெய்வங்களினுடைய ஒரு துணைவும் உனக்கு இருக்கின்றதல்லவா? பல தெய்வங்களினுடைய காவல் பாதுகாப்பும் உனக்கு இருக்கின்றதல்லவா? அதனால் என் பிள்ளை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் தவறுகளை செய்து இதுபோன்று உனக்கு இருக்கின்ற கா காவலை நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் செய்யாமல், யாருடைய மனநிலையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாமல், நீ நல்லதை மட்டும் செய்து இன்னும் பல புண்ணியங்களை தேட தேட உன் வாழ்க்கையில் தெய்வம் வந்து இன்னும் உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளை, இது நாள் வரையிலும் செய்த புண்ணியங்கள் இன்னும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றது. இனியும் பல புண்ணிய காரியங்களை எல்லாம் நீ செய்ய வேண்டும். யாராவது ஒருவரின் பசியை ஆற்றினாலோ அது உனக்கு கோடி புண்ணியமாக போய் சேரும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.